ஒரு வாரமா தமிழகத்துல நடந்துகிட்டு இருக்கக்கூடிய பரபரப்பான விஷயங்கள், விவசாயிகள் பிரச்சனை, கல்லூரி பிரச்சனை அப்படின்னு இது வரைக்கும் முதல்வர் விவசாயிகளை போய் நேர்ல சந்திச்சாரா, துணை முதலமைச்சர் பேச்சுவார்த்தை நடத்தினாரா, இது வரைக்கும் அந்த கொள்முதல் செய்யப்பட்டுச்சு, படப்போகுது, பட்டுக்கிட்டு இருக்குன்னு சொன்ன விஷயங்கள் என்ன ஆச்சு, விவசாயிகளுக்கு ஏதாவது மானியம் கிடைச்சதா, இந்த கல்லூரியில 400 மாணவர்கள் உடல்நிலை சரியில்லாம மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னப்போ துறை சார்ந்த அமைச்சர் யாராவது போய் பார்த்தாங்களா, இல்ல அரசு சார்பில் ஏதாவது சொல்லப்பட்டுச்சா? சொல்லப்பட்டுச்சு, ஆனா வேற மாதிரியான விஷயம் சொல்லப்பட்டுச்சு. இப்போ என்னென்ன மாதிரியான விஷயங்கள் பேசப்பட்டுட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் டீட்டெயிலா இந்த வீடியோல பார்க்க போறோம்.
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ?
வணக்கம் and welcome to the show day to day with me DD. இன்னைக்கு நாட்டுல என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாமா? மாத்தி பேசுறது எங்களுக்கு ஒன்றும் புதுசு கிடையாது, எப்பயுமே நாங்க மாத்தி தான் பேசுவோம் அப்படின்ற மாதிரியான ஒரு பழக்கத்தை திமுக அரசு காலங்காலமா கையாண்டுகிட்டு வராங்க அப்படின்னு நான் சொல்லல, மக்கள் எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த விவசாயிகள் பிரச்சனை அப்படின்னு எடுத்துக்கிட்டப்ப கூட முதல்வர் 1000 மூட்டை கொள்முதல் பண்ணியாச்சுன்னு சொன்னாரு, துறை சார்ந்த அமைச்சர் 2000 மூட்டை கொள்முதல் பண்ணியாச்சுன்னு சொன்னாங்க. ஆனா துறை சார்ந்த அதிகாரிகள் ஒரு நாளைக்கு வந்து 800 மூட்டைகள் வந்து கொள்முதல் பண்ணப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
2000, 4000, 6000.
நம்பர்ல இவ்வளவு கன்ஃபியூஷன்னா நீங்க விவசாயிகளை எந்த வகையில பாத்துப்பீங்கன்னு ஒரு பெரிய கேள்வி எழுப்பப்பட்டுச்சு. இந்த நாமக்கல் எக்ஸல் இன்ஜினியரிங் கல்லூரியில 400 மாணவர்கள் உடல்நிலை சரியில்லாம அனுமதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறப்பையும் அவங்களுக்கு என்ன ஆச்சு, கல்லூரியில ஏன் இந்த மாதிரி ஒரு நிர்வாக முறைகேடு விஷயம் நடந்திருக்கு அப்படின்றத பத்தி விசாரிப்பாங்கன்னு பார்த்தா இந்த பிரச்சனைனால ஒரு 5 மாணவர்கள் இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல் பரப்பப்பட்டுட்டு வந்தது. ஆனா அதுக்கு திமுக நிர்வாகம் சார்பில் இப்போ ஒரு கண்டன அறிக்கை தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, TN fact check அதுலயுமே என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னா, மாணவர்கள் உயிரிழந்ததாக பரவும் வதந்தியை குறித்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. வதந்தி என்ன பரவிக்கிட்டு இருக்கு அப்படின்னா, நாமக்கல் மாவட்டம் தனியார் பொறியியல் கல்லூரியில் உணவு சாப்பிட்ட மாணவர்கள் வாந்தி மயக்கம் ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதில் 5 பேர் உயிரிழந்ததாக சமூக வலைதளங்களில் பரவப்பட்டு வருகிறது. ஆனா உண்மை என்ன அப்படின்றத சொல்லியிருக்காங்கன்னா, 27, 28 இந்த 2 நாட்கள்ல 128 மாணவர்கள் மருத்துவமனையில சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டு நலமோடு வீடு திரும்பி இருக்கிறாங்க. அந்த ஹாஸ்டல்லையுமே வந்து நிறைய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுட்டு வருது, சீரமைக்கப்பட்டுக்கிட்டு வருது அப்படிங்கிற மாதிரியான தகவலை தெரிவிச்சிருக்காங்க. சோ அப்படி பார்த்தோம்னா யார் இந்த பொய் செய்தியை பரப்புறாங்களோ அவங்க மேல நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி ஒரு 2 பேரை வந்து கைது பண்ணிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல் கூட வந்தது. மத்தபடி மாணவர்களோட நிலை பத்தி இப்ப வரைக்கும் எந்த ஒரு தகவலும் வரலனாலும் அவங்களுடைய பேரு வந்து டேமேஜ் ஆயிடக்கூடாது அப்படின்றதுல மட்டும் குறிக்கோளா இருக்காங்க. சரி, இதையெல்லாம் இருக்கட்டும். ஆக்சுவலா தமிழ்நாட்டுல இப்ப எந்த விஷயம் ரொம்ப பரபரப்பா பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னும் கூடிய விரைவில் பீகார்ல வந்து தேர்தல் நடக்க போகுது. அதுக்காக அங்க இருக்கக்கூடிய கட்சி சார்பில் பல பிரச்சாரங்கள் நடத்தப்பட்டுட்டு வருது. அந்த வகையில பார்த்தோம்னா பாரதிய ஜனதா கட்சி சார்பில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பிரச்சாரம் பண்ணி உரையாற்றியிருக்காரு. அதுல அவர் குறிப்பிட்ட பல விஷயங்கள்ல முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா,
तमिलनाडु में dmk के लोग बिहार के मेहनतकश लोगों को प्रताड़ित करते हैं।
அவரு தெளிவா குறிப்பிட்டு சொன்ன மாதிரி தமிழகத்துல பீகார் மக்கள் திமுகவினரால் துன்புறுத்தப்படுகிறார்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனா இத அப்படியே திரிச்சு இங்க தமிழகத்துல திமுக சார்பில் என்ன சொல்லப்படுதுன்னா, தமிழக மக்கள் பீகார் மக்களை துன்புறுத்துறாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. தமிழர்களை இழிவுபடுத்துறாங்க, தமிழக மக்களை இழிவுபடுத்துறது தான் மத்திய அரசோட மத்திய குறிக்கோளாவே இருக்கு அப்படின்ற மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்களை பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த பேச்சுல கொந்தளிச்சு போனதா சொல்லக்கூடிய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய எக்ஸ் தளத்துல, இந்த நாட்டில் உள்ள அனைவருக்குமான மாண்புமிகு பிரதமர் பொறுப்பில் இருக்கிறோம் என்பதையே திரு நரேந்திர மோடி அவர்கள் அடிக்கடி மறந்து இது போன்ற பேச்சுக்களால் தன்னுடைய பொறுப்புக்குரிய மாண்பை இழந்துவிடக் கூடாது என்று ஒரு தமிழனாக வேதனையுடன் கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி, வழக்கம் போல ஒடிசா, பீகார் எங்க போனாலுமே பாஜகவினர் தமிழர்கள் மேல வந்து ஒரு வன்மத்தை காட்டிக்கிட்டே தான் இருக்காங்க, இப்பயும் அதையே தான் பண்ணிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த குறிப்பிட்டிருக்காரு. இன்னொரு பக்கம் எம்பி கனிமொழி அவர்களும் தங்களுடைய எக்ஸ் தளத்துல வட மாநிலங்கள்ல தேர்தல் வந்துருச்சு அப்படின்னாலே தமிழ்நாட்டையும் தமிழர்களையும் ஒரு எதிரியா சித்தரிக்கிறதையே இவங்க வேலையா வச்சுக்கிட்டு இருக்காங்க. முக்கியமா தமிழ்நாட்டுல கடந்த 4 வருஷமா பீகாரை சேர்ந்த ஒருத்தரால மட்டும்தான் அரசியல் செய்ய முடியாம துன்பப்பட்டுக்கிட்டு இருக்காரு, அவரு ராஜ்பவன்ல இருக்காரு அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்டு இந்த மாதிரியான கண்டனங்களை தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க அவங்க சார்பில். ஆனா பாஜகவினுடைய முன்னாள் மாநில தலைவரான annamalai அவர்கள் தன்னுடைய எக்ஸ் தளத்துல ஒரு பதிவை போட்டிருக்காரு. அதுல அவர் குறிப்பிட்டிருக்காரு, பிரதமர் மோடி அவர்கள் சொன்னது முழுக்க முழுக்க உண்மை அப்படின்னு சொல்லியிருக்காரு. முதல் விஷயம், பிரதமர் அவர்கள் சொன்னது தமிழ்நாட்டுல திமுகவினர் பீகார் சேர்ந்த மக்களை வந்து துன்புறுத்திக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். அதுக்கு ஒரு சின்ன குறும்படம் போட்டு காட்டிடலாமா?
இந்தி பேசும் இளைஞர்களை தமிழ்நாட்டு வேலைக்குள் நுழைக்கிறது, அதன் மூலமாக bjp வளர்த்தலாம் அப்படின்னு ஒரு சூழ்ச்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு இங்க இருக்கக்கூடிய பழனிசாமி கும்பல் வேண்டுமானால் வேடிக்கை பார்க்கலாம். ஆனால் திமுகவோ தமிழ்நாட்டு மக்களோ அதை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டாங்க என்பது மட்டும் அழுத்தம் திருத்தமாக நான் இங்கே குறிப்பிட்டு காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன்.
இதெல்லாம் பீகார்காரங்களுக்கு நம்மளோடலாம் மூளெல்லாம் அவ்வளோ கிடையாது. ஆனால் பீகார்காரங்க 4000 பேர் நமது பொன்மலை ஒர்க் ஷாப்பில் வேலை செய்கிறாங்க. அவர் லாலு பிரசாத் என்ன பண்ணாரு, ரயில்வே எக்ஸாம்னு வச்சு அந்த எக்ஸாமில் எல்லாத்தையும் காப்பி அடிக்க விட்டு ஆளுங்க அனுப்பிச்சு விட்டாரு. நீங்கள் போகிற வரிசையாக ரயில்வே கேட்டில் பாருங்க, பூரா வெளி மாநிலத்துக்காரங்க தான் எல்லா ரயில்வே கேட்லையும் இருக்கிறாங்க. அவர் கலைச்செல்வன் சொன்னது 100க்கு 100 உண்மை. மத்திய அரசு பணிகளிலே நமக்கு சிறந்த நாம் போவதற்கு ரொம்ப.
ரொம்ப பேர் சொன்னாங்க ஹிந்தி படித்தா வேலை கிடைக்கும். கிடைக்குதா? ஹிந்தி நம்ம ஊரில் கோயம்புத்தூர்ல போய் பாருங்க, பான்பூரி வச்சுக்கிறவங்க எந்த கடை யார் எல்லாம் அவங்க தான்.
இந்தியாவிலேயே தமிழகம் தலை சிறந்து நிற்கிறது என்று காரணம் அதற்கு திராவிட இயக்கம் தான் காரணம். மற்ற ஊர்ல எல்லாம் முட்டாளா இருக்கிறோம், அறிவே கிடையாது. வட மாநிலத்தில் இருக்கணும். ஓப்பனா.
மாநில வளர்ச்சி பின்தங்கி இருக்குமேயானால், இந்த மாநில வளர்ச்சி தமிழ்நாடு பின்தங்கிக்குமானால், எங்க கும்பகோணத்தில் இருக்கிற யாருமே பீகாருக்கு போகலையே.
பீகார்ல நீங்க தானே வந்திருக்கிறீங்க, உங்க சொந்த ஊர் பீகார் மாநிலம் அல்லவா?
சோ இந்த குறும்படத்தை பார்த்திருந்தோம்னாலே நமக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு இடங்கள்லயும் வட இந்தியர்களை எந்த அளவுக்கு தாழ்த்தி பேசலாம் அப்படிங்கறத குறிக்கோளா வச்சிருக்கிறது தமிழக மக்கள் கிடையாது, திமுகவினர் அப்படிங்கறது தான் அவரு சாட்டி பேசியிருப்பாரு. ஆனா இங்க என்ன மாதிரியான ஒரு அரசியல் பண்றாங்கன்னா, தமிழ்நாட்டுல திமுகவினர் அப்படின்றத சொன்னதை நீங்க ஏன் தமிழர்கள்னு மாத்தி திரிச்சு பேசுறீங்க? modi அவர்கள் திமுகவினரை தான் விமர்சிச்சு பேசியிருந்தாரே தவிர தமிழ்நாட்டையோ தமிழக மக்களையோ விமர்சிச்சு பேசல. அப்போ எதுக்காக இந்த மாதிரி மாத்தி பேசுறீங்க? ஒவ்வொரு இடத்துலயும் தான் தமிழன் தமிழன் ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்களே, நீங்க தமிழனா இருந்து விவசாயிகளுக்கு என்ன செஞ்சீங்கன்னு மக்கள் எல்லாரும் இப்ப கேள்வி கேட்கிறாங்க. modi அவர்கள் திமுகவினரை தான் விமர்சனம் செஞ்சிருக்காரே தவிர தமிழ்நாட்டையோ தமிழக மக்களையோ எந்த இடத்துலயும் விமர்சனம் செஞ்சு பேசவே கிடையாது. அப்போ எதுக்காக இந்த மாதிரி மாத்தி திரிச்சு பேசுறீங்க? நீங்க மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்கன்னு annamalai அவர்கள் கேள்வி கேட்டிருக்காரு. முக்கியமா தமிழனா எனக்கு இது வருத்தமா இருக்குன்னா நீங்க குறிப்பிட்டிருக்கீங்களே, ஒரு தமிழனா விவசாயிகளுக்கு நீங்க என்ன செஞ்சீங்கன்னு மக்கள் எல்லாரும் கேள்வி கேட்கறாங்க. ரொம்ப சிம்பிளுங்க. பிரதமர் modi அவர்கள் சொன்னது என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டுல திமுகவினர் பீகார் மக்களை துன்புறுத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனா SIR அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் வந்தப்ப அந்த திமுகவினரை தான் பீகாருக்கும் கூப்பிட்டு பேசலாம் வச்சாங்க. இப்படி பீகார் மக்களை துன்புறுத்திக்கிட்டு இருக்க திமுக கூட கூட்டணி வச்சிருக்க காங்கிரஸா இருக்கட்டும் ஆர்ஜேடியா இருக்கட்டும் இந்த கட்சியினருக்கு நீங்க ஓட் போடணும்னு நினைக்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி தான் குறிப்பிட்டு modi அவர்கள் பேசியிருந்தாரு. ஆனா இதை எப்படி உல்டாவா மாத்திட்டாங்கன்னா, மொத்தமா தமிழக மக்களையும் தமிழ்நாட்டையும் இழிவுபடுத்தி பேசிட்டாங்க அப்படின்ற மாதிரி மாற்றி அப்படி ஒரு மடைமாற்று அரசியலை கையில எடுத்திருக்காங்க. ஏன்னா இப்ப எல்லாரோட போக்கஸ் என்ன ஆயிடும், எப்படி மத்திய அரசு இப்படி பேசலாம்? ஏன்னா இங்க முக்காவாசி பேர் என்ன பண்றாங்கன்னா, இந்த சோக்கால் சோசியல் மீடியால இருக்கவங்க என்னன்றதே ஃபேக்ட் செக் பண்ணாம ஆமா ஆமா சொன்னது கரெக்ட் தான் அப்படிங்கிற மாதிரி நியூஸ் ஸ்ப்ரெட் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. சோ இதை பாக்குற மக்களும் நம்புறதுனால என்ன பண்ணுவாங்கன்னா, விவசாயிகள் பிரச்சனை, இந்த 888 கோடி ஊழல் பிரச்சனை, இந்த பக்கம் கல்லூரி மாணவ மாணவிகள் பிரச்சனை எல்லாத்தையும் மறந்துட்டு அப்படியே மத்திய அரசு குற்றம் சாட்டுறதுல போக்கஸ் பண்ணிட்டாங்கன்னா அப்பாடா நம்மளோட எஸ்கேப் பிளான் கரெக்டா ஓகே ஆயிடுச்சுன்னு எல்லாரும் கொஞ்சம் நிம்மதியா இருப்பாங்க போல. அதுக்கான வேலைகள்ல தான் திமுக இப்ப ஈடுபட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல் பரவிக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் தமிழ்நாட்டுல நடந்துகிட்டு இருக்கு, எல்லாம் ஓகே தான். ஆனா அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் ஏதோ சொன்னாரே,
கடந்த ஒரு மாதமாக தமிழக வெற்றி கழகம் சார்பில் பெரிய விதமான அறிவிப்புகள் எதிர்பார்க்காங்க சார். இந்த பொதுக்குழு கூட்டியிருக்காங்க. அந்த இதில் ஏதாவது முக்கிய இது வருமா?
எங்களுடைய கட்சிகளை பத்தி கேளுங்க, எங்களுடைய செயல்பாடுகளை பத்தி கேளுங்க. பல்வேறு அரசியல் கட்சிகள் தமிழ்நாட்டில் இருக்கு. ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு வேலையை பார்ப்பாங்க. மற்ற அரசியல் கட்சியினுடைய வேலைகள் என்ன என்பது பார்ப்பது எங்க வேலை அல்ல. எங்களுடைய செயல்பாடு அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் அதிகமான வாக்குகளை பெற வேண்டும். நாட்டு மக்களுக்கு முதலமைச்சர் வழங்குகின்ற திட்டங்களை கொண்டு சென்று சேர்க்க வேண்டும். அவர்
அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் சொன்ன மாதிரி கட்சி பத்தியோ இல்ல ஆட்சியை பத்தியோ ஏதாவது கேட்டீங்கன்னா நாங்க பதில் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி, ஆட்சியை பத்தியே நம்ம கேள்வி கேட்டுருவோம். தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டையில இருக்கக்கூடிய சமூக நீதி விடுதி, இந்த பேரை கேட்கறப்பதான் மனசே வலிக்குது, இருந்தாலும் பரவாயில்ல. பட்டியலின மாணவிகளுக்கான தங்கும் விடுதி அது, அதுதான் சமூக நீதி விடுதி. அங்க இருக்கக்கூடிய அந்த விடுதியினுடைய நிலையை நினைச்சுதான் இப்ப பேச போறோம். ஏன் அப்படின்னா மாணவிகளுக்கு போதுமான கழிப்பறை வசதி அங்க கிடையாது. சமைக்கிறதுக்கு ஆட்கள் இல்லை அப்படிங்கிறதுனால அவங்களே சமைச்சு சாப்பிட வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கு. முக்கியமா சுத்தி எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லாத நிலை ஏற்பட்டிருக்கு. எப்போனாலும் பில்டிங் இடிஞ்சு விழுகலாம் அப்படின்ற ரேஞ்சில ரொம்ப பாழடைஞ்சு போய் இருக்கு அப்படின்ற மாதிரி அங்க இருக்கக்கூடிய மாணவிகள் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. சொன்ன மாதிரி எவ்வளவு வாட்டி கம்ப்ளைண்ட் பண்ணியும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்படிங்கிறப்போ என்ன வகையான விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு? சமூக நீதி, சமத்துவம் அப்படின்னு எல்லாம் சொல்றீங்களே, சமூக நீதி விடுதி இப்படிதான் நடக்குமா? இந்த வைஷ்ணவி அக்காலாம் இருப்பாங்களே, எல்லாத்துக்கும் குரல் கொடுத்துட்டு நீங்க மத்த கட்சிகளை விமர்சனம் பண்றது, தேவையில்லாத வீடியோக்கள் போடுறது, இந்த மாதிரி சில்லற வேலையெல்லாம் விட்டுட்டு மக்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை நடக்குது முதல்வரே, இதையெல்லாம் கொஞ்சம் பாத்தீங்கன்னா நல்லா இருக்கும்னு சொன்னீங்கன்னு வைங்களேன், கொஞ்சம் மக்களுக்காவது யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதை விட்டுட்டு எதெல்லாம் தேவையே இல்லாத வேலையோ அதை மட்டும் நல்லா ஃபோக்கஸ் பண்ணி பண்றீங்க, அது எதுக்குன்னு தான் எங்களுக்கும் புரிய மாட்டேங்குது. இதுல அக்கா வைஷ்ணவி ஒரு டயலாக் எல்லாம் விட்டாங்க, கட்சி மாறினதே மக்களுக்கு சேவை செய்யறதுக்காக தான். ஆனா என்ன சேவை செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னு கேட்டா ஹெல்மெட் கொடுத்தேன்னு அதை ஒரு வீடியோ போட்டாங்க. ஹெல்மெட்டோட சேர்ந்து அக்காவும் காணாம போயிட்டாங்க. இப்ப வேற ஏதாவது தவெகவுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா மட்டும் ஆமா அப்படின்னு சொல்லி வெளியே வருவாங்களே தவிர அது வரைக்கும் உள்ளேயே பதுங்கி கொண்டு தூங்குவார்கள்னு நினைக்கிறேன். இருந்தாலும் இப்போ மாணவிகளுடைய பிரச்சனை பெரும் பாடாக இருக்கு.
எந்த வசதியுமே எங்களுக்கு கிடைக்கல. நாங்களும் எவ்வளவோ எவ்வளோ பேருக்கிட்ட வந்து எல்லாம் வர்றாங்க வர்றாங்க, வர்றவங்கள்ட்டலாம் என்ன பிரச்சனைன்னு கேட்குறாங்க. ஆனால் நாங்கள் சொல்கிறோம், இந்த கேட்டு வரையும் சரி செஞ்சு தரோம் செஞ்சு தரோங்கிறாங்க. அதுக்கப்புறம் அங்கிட்டு போயிட்டா அப்புறம் அவ்வளோதான், அது முடிஞ்சுது. அதுக்கப்புறம் இந்த இங்கிட்டு பக்கத்தே வர மாட்டேங்கிறாங்க.
முக்கியமா பெண் பிள்ளைகள் அப்படின்னு வரும்போது சுகாதாரம் எந்த அளவுக்கு முக்கியம்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒரே ஒரு கழிவறை தான் இருக்கு, அதுவும் இந்த அளவுக்கு மோசமான நிலையில மேற்கூரை கூட இல்லாம இருக்கு அப்படின்னா என்னது இதெல்லாம்? கேட்டா ஆட்சியை பத்தி கேளுங்க பதில் சொல்லுவோங்கிறீங்க.
இல்ல கேள்வி. அடுத்த கேள்வி.
சரி, இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா சோசியல் மீடியால ஒரு சில போட்டோஸ் எல்லாம் பார்த்தேன். ஒரு செகண்ட் நான் கூட என்ன நினைச்சிட்டேன்னா, இந்த கைவிடப்பட்ட பழங்காலத்துல யூஸ் பண்ண மார்ச்சோரி மாதிரி ஏதாவது ஒரு இடம் போல இருக்கு, அந்த போட்டோஸ் தான் வைரல் ஆகிக்கிட்டு இருக்குன்னு பார்த்தா கிடையாது. அது வந்து சென்னை தரமணியில இருக்கக்கூடிய அரசு பாலிடெக்னிக் கல்லூரியினுடைய மாணவர்கள் தங்கும் விடுதி தான் அது. ஒரு செகண்ட் பார்த்தோன்னே நமக்கே பயமா இருந்தது. அந்த புகைப்படங்களெல்லாம் நீங்களே பாருங்களேன். இந்த போட்டோஸ்ல இருக்கிற மாதிரி தான் இந்த பாலிடெக்னிக் கல்லூரியினுடைய மாணவர்கள் தங்கும் விடுதி இருக்கு.
அரசு பாலிடெக்னிக் கல்லூரி. இந்த கல்லூரியில இருக்கக்கூடிய நிலையா இது? அப்போ வாங்கக்கூடிய ஃபண்ட்ஸ் எல்லாம் என்னதான் பண்றீங்க? ஏன்னா டைம்ஸ் ஆஃப் இந்தியா இதை பத்தி ஒரு ஆர்டிகல் கவர் பண்ணிருக்காங்க. அதுல அவங்க சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, தமிழக அரசு சார்பில் இந்த ஹாஸ்டலுக்காக மட்டும் 24 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கு. இன்னும் புது பில்டிங் கட்டுறதுக்கான வேலைகள் ஆரம்பிக்கப்பட்டுருச்சு. இன்னும் 2 வருடங்கள்ல முடிக்கப்படும் அப்படின்ற மாதிரிலாம் தெரிவிச்சிருக்காங்க. இதை பத்தி காலேஜ் மேனேஜ்மெண்ட் கிட்ட கேட்டோம் அப்படின்னா, நாங்க இதை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டோம், மேலதிகாரிகள் எல்லாருக்கும் ப்ராப்பரா லெட்டர் போட்டாச்சு, எங்க சைட்ல இருந்து என்னென்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கணுமோ எல்லாமே எடுத்தாச்சு, இன்னும் அரசு சார்புல இருந்து பதில் நடவடிக்கை எடுக்கிறது மட்டும்தான் பேலன்ஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனா டைம்ஸ் ஆஃப் இந்தியா குறிப்பிட்டிருக்க விஷயம் இந்த அளவுக்கு பாழடைஞ்சு போயிருக்கு அப்படின்னா எப்படி ஒரு கல்லூரி விடுதியில மாணவர்கள் தங்குவாங்க? கீழே இருக்கக்கூடிய இடங்கள்ல மழை நீரும் தேங்கி இருக்கு, அதோட கழிவு நீர்களும் கலந்து இருக்கு, சேரும் சகதியுமா இருக்கு, உள்ள கூட போக முடியல. முக்கியமா ஒரு ரெஸ்ட் ரூம் இருக்கக்கூடிய நிலையா இது மாணவர்களுடைய தங்கும் விடுதி அப்படிங்கிறப்போ இந்த மாதிரி ஒரு டாய்லெட் ஃபெசிலிட்டியை நீங்க வச்சுக்கிட்டு மாணவர்களுக்கு சீரும் சிறப்புமான கல்வி கொடுக்குறோம், பள்ளி கல்வித்துறை தலை சிறந்திருக்கு அப்படின்னு எல்லாம் டைலாக் சொல்றீங்களே, இதையெல்லாம் கேட்கிறப்போ உண்மையாலுமே மனசு வலிக்குதுங்க அப்படின்னு இப்ப எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. அப்ப அந்த மாணவர்களோட நிலை என்னவா இருக்கும்?
மஞ்சள் தண்ணி ஊத்தின மாதிரி மஞ்சள் மஞ்சள் இருக்கு. இங்க வரவங்களுக்கு எல்லாம் மஞ்சள் காமாலையா? டிக்கெட்டோட சேர்த்து ஒரு மாத்திரை கொடுக்கறது கிடையாது.
இதுக்கெல்லாம் எப்பதான் நடவடிக்கை எடுக்க போறீங்க? கேட்டா நிதி ஒதுக்கி இருக்கோம்பீங்க. 4.5 வருஷமா என்னதான் பண்ணீங்கன்னு தான் எங்களுக்கு புரிய மாட்டேங்குதுன்னு மக்கள் எல்லாரும் கேள்வி கேட்கறாங்க. இது மட்டும் கிடையாது, இந்த மாதிரி இன்னும் எக்கச்சக்கமான பிரச்சனைகள் இருக்கு. முக்கியமா பேசப்பட்டது என்ன, மழை காலங்கள்ல இந்த சாலை வசதி போதுமானதா இல்ல அப்படின்னு தான். இதுக்கு மேயர் பிரியா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த நேரங்கள்ல சாலைகள் போடப்பட்டுச்சு அப்படின்னா அது ப்ராப்பரா போட முடியாது மழைக்காலங்கள்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது எங்களுக்கு தெரியாதா? மழை காலங்கள்ல சாலை போட்டா அது எப்படி தரமானதா இருக்கும்? வெயில் காலத்துல போடணும். அப்ப வெயில் காலத்துல நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னு கேள்வி கேட்டா அதுக்குதான் பதிலே சொல்ல மாட்டேங்கிறீங்க, அப்படியே சைலண்டா காணாம போயிடுறீங்கன்னு ஒரு கேள்வி இருக்கு. ஆனா இப்போ ஆரணி பக்கத்துல மக்கள் எல்லாரும் சேர்ந்து திமுகவினர்கிட்ட இந்த சாலை வசதி பத்தி ஒரு கேள்வி கேட்டப்போ, இந்த மழைக்காலங்கள்லாம் நீர் தேங்கி நிக்குது, நாங்க ரொம்ப கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொன்னப்போ திமுகவினர் சொன்ன பதில் என்ன தெரியுமா? மழை பெஞ்சா அப்படிதான் இருக்கும், இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. இப்போ அந்த வீடியோ சோசியல் மீடியா முழுக்க வைரல் ஆயிட்டு இருக்கு. இப்படி பல பிரச்சனைகள் இருக்கும்போது மக்களை எப்படியாவது டைவர்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக திமுக கையில எடுத்திருக்க 2 பெரிய ஆயுதங்கள் அப்படின்னா, ஒண்ணு SIR எங்களுக்கு வேணாம், இன்னொன்னு மத்திய அரசு தமிழ்நாட்டை வந்து ஏளனம் பண்ணுது அப்படிங்கறதான். ஆக்சுவலா இது ரெண்டுமே சரியா அப்படின்னு யோசிச்சு பார்க்க வேண்டியது ஒரு முக்கியமான வேலையா இருக்கு. ஏன் அப்படின்னா SIR தேவை அப்படிங்கிறதுக்கான விளக்கங்கள் எல்லாமே கொடுக்கப்பட்டுருச்சு. இன்னொரு பக்கம் பீகார் மக்கள் வந்து ஆண்டுகிட்டு இருக்காங்க, அவங்க தான் எல்லா இடத்துலயும் வேலை பாக்குறாங்க, அவங்க தான் எங்கனாலும் இறங்கி வேலை செய்யறாங்க அப்படிங்கிற மாதிரி பெரிய குற்றச்சாட்டு திமுகவால வைக்கப்பட்டுட்டு இருக்கு. ஆனா ஆக்சுவலா பார்த்தோம்னா பீகார் மட்டும் கிடையாது, வேற மாநிலத்தில இருந்தும் தமிழ்நாட்டுக்கு வந்து வாழ்ந்த மக்களும் இருக்கதான் செய்யறாங்க. உதாரணத்துக்கு ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா,
என் பேர் வந்து டி ஜியாகுமாரி. நான் வந்து 17 இயர்ஸ் ஆகும் இந்த இடத்துல வந்தேன். எங்கள் அம்மா அப்பா வந்து இந்த இடத்துல எம்ப்ளாய்மெண்ட். நான் வந்து 467 மார்க் எடுத்தேன்.
கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தேன், கவுல் பசார்.
என்னென்ன பாடத்தில் என்னென்ன மார்க்?
தமிழில் வந்து 93 மார்க்ஸு, இங்கிலீஷில் 99, மேத்தமெட்டிக்ஸில் 89, சயின்ஸில் 87, சோஷியல் சயின்ஸில் 99. அது இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூல் தான். பட் அது தமிழை கூட நல்லாவே அவங்க பார்த்தாங்க. அவங்க எல்லாருக்கும் சூப்பராக சொல்லி கொடுத்தாங்க அவங்க.
இந்த மாதிரி வேறு மாநிலத்தவர் தமிழ்நாட்டுக்கு வந்து சாதிச்சதும் உண்மையாலுமே பெருமைக்குரிய ஒரு விஷயமா தான் இருக்கு. ஆனா இப்ப எனக்கு என்ன ஒரு டவுட் வருது அப்படின்னா, தேர்தல் அறிக்கையில நீங்க என்ன சொல்லியிருந்தீங்க? முதல் பட்டதாரி இளைஞர்களுக்கு அரசு வேலைக்கு முன்னுரிமை கொடுக்கப்படும்னு சொல்லியிருந்தீங்க. முக்கியமா தமிழக இளைஞர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படும்னு சொல்லியிருந்தீங்க. தமிழர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படும்னு சொல்லிட்டு இந்த பக்கம் காசு வாங்கிட்டு வேலை வாய்ப்பை கொடுக்குறீங்க, அதுவும் அரசு வேலையை கொடுக்குறீங்க அப்படின்னா இப்ப பிரச்சனை யாருக்கிட்ட இருக்கு? நீங்க எதை டைவர்ட் பண்ண பாக்குறீங்க, இல்ல மக்களை ஏமாத்த பாக்குறீங்களா அப்படின்ற பல கேள்விகள் எழுந்திருக்கு. இது எல்லாத்த பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதை பத்தி இன்னும் நிறைய அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம pesu tamizha pesu வெப்சைட் இப்போ ஆக்டிவா இருக்கு. அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல தர, மறக்காம செக் பண்ணி பாருங்க. டாடா பாய்.
pesu tamizha pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
pesu tamizha pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.